வழக்குகள் தொடுப்பதோடு இல்லாமல் அதில் வெற்றியும் அடைந்திருக்கிறார். அதை பற்றி இன்றொரு நாள் விரிவாக நாம் கேட்க இருக்கிறோம். முதலில் இன்று பெரிய புராண சொற்பொழிவை நடத்தும்படி அவரை அன்புடன் வேண்டுகிறோம். இன்று இந்த தொடரை துவக்குகிறார். மாதந்தோறும் நமக்கு சொற்பொழிவு வழங்க வேண்டும் என்ற வேண்டுகோளும் விடுத்திருக்கிறோம். இதோ திரு TR ரமேஷ் அவர்கள்.
முப்போதும் திருமேனி தீண்டுவார்க்கு அடியேன், அப்பாலும் அடிச்சார்ந்த அடியார்க்கும் அடியேன். சிவசிதம்பரம் தில்லைவாழ் அந்தணர்தம் அடியார்க்கும் அடியேன். திரு சுவாமிநாதன் ஐயா அவர்களுக்கும் கல்யாண்ஜி சிவாச்சாரியார் அவர்களுக்கும் நமஸ்காரங்களை தெரிவித்துக் கொண்டு, என்னுடைய நன்றி அறிதலையும் தெரிவித்துக் கொண்டு தெரிவித்துக் கொண்டு எனக்கு ஏதோ அறிந்த வரையில் தெய்வ சேக்கிழார் திருவடி போற்றி, பெரிய புராணம் என்ற பொருள் மிகப்பெரிய பொருள். அதை பற்றி ஒரு இருபது நிமிஷம் பேசணும்னா முடியுமா? விராட் சுரூபத்தை விரலால் அளக்க முடியுமா? சைவ சித்தாந்தத்தை பற்றி பேச வந்த ஒரு தனிப்பாடல். வேதம் பசு, அதன் பால் மெய் ஆகமம், நால்வர் ஓது தமிழ் அதன் உள் உரை நெய். நால்வர் ஓது தமிழ் அதன் உள் உரை நெய். போதமிகு நெய்யின் உருசுவையாம் நீள்வெண்ணெய் மெய்கண்டான் செய்த நூலின் திறம். அப்போ சைவ சித்தாந்தத்தின் பிழிவு எப்படி வருகிறது என்றால், வேதம் பசு, அதிலிருந்து நமக்கு ஆகமம் கிடைக்கிறது. ஆகமத்திலிருந்து கருத்துக்கள் எல்லாம் நால்வர் பாடிய திருமுறையிலே கிடைக்கப்பெறுகின்றன. அதை உணர்ந்து சுவை மடுக்கும் போது சித்தாந்த சாஸ்திரமாக நமக்கு மெய்கண்டார் அருளி செய்த அந்த சிவஞான போதம் கிடைக்கிறது. அப்படி எந்தையார் சேக்கிழார் அடிப்பொடி டி என் ராமச்சந்திரன் பெரிய புராணத்தை பற்றி சொல்லும்போது ஆங்கிலத்தில் சொல்வார், it is applied Saiva Siddhanta. Saiva Siddhanta நெறிப்படி ஒருவர் வாழ வேண்டும் என்றால் எப்படி வாழ முடியும்? அதுக்கு எளிமையான வழி பெரிய புராணத்தை படித்து அடியார்கள் செய்கைகளெல்லாம் போற்றி அவர்கள் வாழ்ந்த முறையில் நான் வாழ வேண்டும் என்று பகவானை பிரார்த்திப்பது. அப்படி பிரார்த்தித்தவர் தான் ரமண மகரிஷி. அவருக்கு கிடைத்த அந்த பெரும் பேரு பகவான் ரமண மகரிஷி என்று எல்லோரும் போற்றி வணங்கும்படியாக அவருக்கு அவரை ஆக்கியது பெரிய புராணம். மதுரை திருக்கோயிலுக்கு சென்று ஒவ்வொரு நாயனார் முன்னாடியும் நின்று உங்க பக்தியில எனக்கு கொஞ்சம் கொடுங்க, அடுத்த நாயனார்ட்ட போவார், உங்க பக்தியில எனக்கு கொஞ்சம் கொடுங்க, இப்படி பிரார்த்தித்து வந்தவர் பகவான் ரமண மகரிஷி. அவருக்கு சுவாமி ஒரு பெரிய கைவல்யத்தை கொடுத்தார்.
இந்த முக்தி நெறி அறியாத மூர்க்கரோடு முயல்வேனை பத்தி நெறி அறிவித்து பழவினைகள் பாரும் வண்ணம் சித்தமலம் அறிவித்து சிவமாக்கி என்னை ஆண்ட அத்தன். அந்த அத்தன் என்ன செய்கிறான் என்றால், ராமதேவர் என்ற திருப்பெயருடன் அவதரித்த நம்முடைய குன்றைத்தூர் சேக்கிழார் சுவாமிகள், அவருக்கு வந்து ரெண்டு புலவர்களுக்கு தெய்வ புலவர்னு பேர். ஒருவர் திருவள்ளுவர், ஒருவர் தெய்வ சேக்கிழார். திருவள்ளுவர் அறம் பொருள் இன்பம், இது வடமொழியிலே திருவர்க்கா அப்படிம்பா. அந்த அறம் பொருள் இன்பம் அவற்றை பாடி முக்தி என்பது அது வேற விஷயம். அதை வந்து அது பாடி கொடுக்க கூடிய சமாச்சாரம் இல்லைங்கிறத விட்டுட்டாரோ என்னமோ. தர்மார்த்த காம மோட்சங்கிறது முக்தி, சாதாரண மோட்சம் இல்லை, சாதாரண சொர்க்கம் இல்லை, இது விடுதலைக்கு உரிய விஷயம். அதை பாடியவர் தெய்வ சேக்கிழார். அறம் பொருள் இன்பம் திருக்குறள், வீடு பேரு பெரிய புராணம், சதுர்வித புருஷார்த்தங்களும் தமிழ்ல வந்துடுது. இப்போ பெரிய புராணத்துல சில காட்சிகள் மாத்திரம் யான் அறிந்த வரையில் தெய்வ சேக்கிழார் திருவடியை பற்றி கொண்டு நான் சொல்ல விரும்புகிறேன். இந்த பெரிய புராணத்து பெண்டிர் அப்படின்னு பார்த்தோம்னா, திருத்தொண்ட தொகையிலே சொல்லப்பட்ட அம்மா காரைக்கால் அம்மா, மங்கையர்க்கரசி அம்மா, அப்படி நாயனாராகவே வந்தவர்கள் இசைஞானியார். சொல்ல அது திருத்தொண்ட தொகையில் சொல்லப்படாத ஆனால் பெரிய புராணத்தில் வருகின்ற ஒப்பற்ற பெண் தவச்சீலர்கள், சிவபக்தி வாய்ந்தவர்கள். அப்படி பார்த்தோம்னா நமக்கு முதல்ல திலகவதி அம்மா, திருநாவுக்கரசு சுவாமிகளுடைய அக்கா. எல்லாம் போய் வேறு மார்க்கமே இல்லைங்கும்போது அக்கா காலில் வந்து மருள் நீக்கியார் நமஸ்காரம் பண்றார். நந்தம் குலம் செய்த தவத்து அணையீர், மாதினியார் புகழனார் பெற்ற செல்வம் மாத்திரம் இல்லை, இந்த இந்த குலத்துக்கே நீங்கள் தான் செல்வம், நீங்கள் தான் என்னை காப்பாற்றணும்னு அப்பர் சுவாமிகள் அக்கா காலில் விழ, அக்கா வந்து திருவாளன் திருநீற்றை திலகவதியார் அளிப்ப பெருவாழ்வு வந்ததென அக்கா பின்னாடியே கோயிலுக்கு போறார். கூற்றாயினவார் பாடுறார். அதான் முதல் தேவாரம். முதல் திருமுறை ஞான சம்பந்தர்து, ரெண்டாம் திருமுறை மூணாம் திருமுறையெல்லாம் அந்த ஞான குழந்தையினுடைய பாடல்களை தொகுத்திருக்கா. முதல் குருநாதராக அவரை வைத்திருக்கிறோம். ஆனால் முதல் தேவாரம் அப்படின்னு பார்த்தோம்னா கூற்றாயினவார் தான்.
சலம் பூவோடு தூவம் மறந்தறியேன், தமிழோடு இசை பாடல் மறந்தறியேன். அதையெல்லாம் பாடி அவருக்கு நலம் செய்வதற்கு காரணம் அக்கா. எனக்கு பின்னாடி வந்தவன் இந்த மாதிரி சமண மதத்தில் போய்விட்டானே, அவனை நீ காப்பாற்றணும் பல காலம் வேண்டுகிறார். திருவதிகையிலே திருத்தொண்டு செய்து கொண்டு வேண்டுகிறார், சும்மா வேண்டலை. அந்த கோயிலுக்கு காலையில் எழுந்து சென்று எல்லா திருப்பணிகளையும் செய்து கோயிலை சுத்தம் செய்து மெழுகிட்டு அந்த கைம்பன் நிலையிலே சிவவிரதம் பூண்டு இருக்கிறார்கள். அம்மா சுவாமிகிட்ட அனவரதமும் பிரார்த்தனை செய்து கொண்டிருக்கிறார். சைவ குடும்பத்திலே பிறந்து இப்படி சென்று விட்டானே என்று. அப்போ ரொம்ப நாள் கழிச்சு சுவாமி கிருப பண்றார். உன்னுடைய மனக்கவலை ஒழி நீ, உனக்கு பின்னாடி வந்தவன் முன்னமே முனியாகி நமையடைய முயன்றான், அன்னவனை சூலம் மடுத்து ஆட்கொள்வன்னு சுவாமி உத்தரவாதம் கொடுத்து அவர் ஆட்கொண்டார். அதுக்கு காரணம் திலகவதி அம்மா. அதே மாதிரி ஒரு அம்மா, அந்த அம்மா பேரே தெரியாது, திலகவதி அம்மா பேர் தெரியாது, இயற்பகை நாயனாருடைய திருமனைவியார் பெயர் தெரியாது, இளையான்குடிமாற நாயனாருடைய திருமனைவியார் பெயர் தெரியாது. பெரிய புராணத்துல சும்மா அடிச்சு விட மாட்டார் சேக்கிழார், தெரி அறிந்தவாறு உரைப்பான். விஷயம் தெரிஞ்சு ஆத்தன்டிக்கா இருந்தா சொல்வார், சும்மா கதை கட்ட மாட்டார். தெய்வ சேக்கிழார் உத்தம சோழ பல்லவர் சோழராஜ்யத்தின் முதல் மந்திரி. ரொம்ப ரொம்ப அந்த பெரிய புராணத்தை பார்த்தா சரித்திரபூர்வமா இருக்கும். அப்படி அந்த இயற்பகை நாயனார் அவருடைய திருமனைவியார் பெயர் தெரியல, இளையான்குடிமாறன் அந்த அம்மா பட்டினி, ஐயா பட்டினி, ஒரு அடியார் வந்துட்டார் கொட்டுற மழையில. அப்படி இப்படி மகா கஷ்டப்பட்டு நெல்லை திரட்டி குத்தி இந்த விறகெல்லாம் அறுத்து போட்டு இந்த வீட்டு பின்பக்கம் இருக்கின்ற கீரையை எடுத்து அதை பல்வேறு பக்குவமாக, ஒரு கீரை கூட்டு, ஒரு கீரை சாம்பார், ஒரு ஏதோ பல்வேறு பக்குவங்களாக அம்மா செய்து போடுகிறார். அது போடும்போது வருத்தப்படுறான், நம்ம நல்ல நிலைமையில இருக்கும்போது இந்த அடியார் வரவில்லையே, ரொம்ப எளிமையான உணவை வணங்குகிறோம். அப்படிப்பட்ட அம்மா. அவர் ரெண்டு பேருக்கும் சேர்ந்து தான் காட்சி. இயற்பகை நாயனார் அவருடைய மனைவிக்கு சேர்ந்து தான் காட்சி. இயற்பகை முனிவா ஓலம்ங்கிறார் சுவாமி. அதை கேட்டு ஓடி வரார். ஓடி வந்தா சேழை தம்மை கண்டார். அந்த தூர்த்த வேடத்தில் வந்த சிவபெருமானை காணும். அப்ப பார்த்தா விண்ணில் வந்து விண்ணிலே சந்திரசேகர பெருமான் பார்வதி அம்மாவோட காட்சி கொடுக்குறார். அப்படியே என்ன சொல்றதுனே தெரியல இயற்பகை நாயனருக்கு. சொல்லுவது அறியேன் வாழி, தோற்றிய தோற்றம் வாழி.
அப்படி சுவாமி வந்து எல்லையில்லாத கருணை அடியார்களுக்கு கொடுத்த அந்த அந்த புராணத்திலே இன்னொரு பெண்மணி வரார். அந்த அம்மா பேரும் தெரியாது. என்ன விசேஷம் அப்படின்னா, அந்த பெண்மணி ஒரு நாயனாருடைய மகள், இன்னொரு நாயனாருடைய திருமனைவி. நான் யார் சொல்றேன்னு தெரியுது இல்லையா? மானக்கஞ்சாரருக்கு மிக அவருக்கு வயோதிக காலத்திலே தவத்தினாலே பிறந்த குழந்தை பெண் மகவு. அந்த அம்மா பின்னாடி ஏயர்கோன் கலிக்காம நாயனாரை கல்யாணம் பண்ணிக்கிறார். ரொம்ப சிறந்த சிவபக்தி உடையவர்கள், அடியார் பக்தி உடையவர்கள். அந்த அம்மா ரெண்டு புராணத்துல வரா. ரொம்ப அற்புதமான அம்மா. அவசியம் நம்ம வந்து அந்த அம்மாவை அப்பொழுது அப்போது நினைத்து கொண்டு போற்ற வேண்டும். அதே மாதிரி குங்கிலிய கலய நாயனாருடைய திருமனைவி. ஒண்ணுமே இல்லை, செல்வம் நிறைய அடியாருக்கெல்லாம் அன்னம் போட்டார், எல்லாம் பண்ணார், செல்வம் போய்விட்டது. இளையான்குடி மாறநாயனார் சரித்திரத்துல சேக்கிழார் சொல்வார், சிவபெருமான் அவருக்கு வறுமை பதம் தந்தார். அது என்ன வறுமை பதம்? இந்திர பதவியா பிரம்ம பதவியா? வறுமை பதவின்னு ஒரு பதவி கொடுத்தார். அது மாதிரி இங்க குங்கிலிய கலய நாயனாருடைய செல்வம் குன்றி விட்டுறது, ஒண்ணுமே இல்லை. அப்ப அந்த அம்மா ஒரு மஞ்சள் நூலை கட்டிண்டு பொன் தாலியை எடுத்து இதை விற்று வாரும் அப்படின்னு கொடுக்குறான். அப்படி விற்று வந்தால் ஏதோ குழந்தைகள் சாப்பிடலாம், நம்ம சாப்பிடலாம், அடியார்கள் சாப்பிடலாம். அப்போ நாயனார் புறப்பட்டு போனபோது ஒரு குங்குளிய வியாபாரி நல்ல அருமையான சுகந்தமான குங்குளியத்தை எடுத்துன்னு போகிறான். அதை பார்த்து அதுக்கு இந்த பொன் தாலியை விலை பேசி அதை கொண்டு போய் கோயில் சேமத்திலே சேர்த்து விட்டார். இப்போ எப்படி வீட்டுக்கு போகிறது? வெறும் கை. கோயிலே சிவசிவான்னு உட்காந்துருக்கார். அப்போ இரவு வந்து விட்டது. அப்போ சுவாமி அவருக்கு தெரிகிற மாதிரி சொல்றார், நீ உன் வீட்டுக்கு சென்று பாலின் இன் அடிசல் அமுது உண்டு உன் பருவரல் தீர்ப்பாயா. இந்த ரொம்ப டயர்டாக தான் கஷ்டமாக இருக்க, நீ ஆற்றுக்கு போய் பால் சாதம் சாப்பிடு அப்படின்னு சொல்ற. எங்க பாலாவது சாதமாவது வீட்டுக்கு போனா சரி, சுவாமி உத்தரவு, தயங்கி போறார். இல்லத்தில் சென்று புக்கார் இருநிதி குவைகள் ஆர்ந்த செல்வத்தை கண்டு வளவழி சிறப்பை நோக்கி நம்முடைய திருமனைவியார் பார்த்தா, அந்த அம்மா முன்னாடியே பார்த்துட்டான், இந்த செல்வம்லாம் வந்திருக்கு, அரிசி பருப்பு நெல் மூட்டை பொண்ணு வைரம் வைடூரியம் வெள்ளி பாத்திரங்கள் எல்லாம் வந்தாச்சு, மிகப்பெரிய செல்வம். குபேரன் விட்டு சுவாமி ரொப்பிப்டார் வீட்டை. உடனே சிவபெருமான் கிருபைன்னு தெரியும் அந்த அம்மாக்கு. அடுத்து என்னன்னா, சரி கணவனார் வருவார், அடியார் வருவார், சமைக்கலாம்னு சமைக்க ஆரம்பிச்சிட்டோம். அந்த ராத்திரி வேலையில அந்த அம்மா தெளிவாக இருக்காங்க. இவர் போய் பார்க்குறாரு, ஆச்சரியமா இருக்கு, என்னது என்னது, யார் வீட்டுக்கு வந்துட்டோம், இங்கே ஏது இவ்வளோ செல்வம்? வில்லொத்த நுதலாய் இந்த விளைவெல்லாம் என்கொள். என்ன இவருக்கு ஆச்சரியம், இப்படி ஒரு வந்திருக்கே என்னது? அம்மா தெளிவா இருக்கா.
அல்லொத்த கண்டன் எம்மான் அருள் தர வந்ததென்றார். இந்த நீலகண்ட பெருமான் இருக்கானே, அவனுடைய அருள்னால கிடைச்சது. எப்படி இவர் ஏன் அது சுவாமி கிருபைன்னு எடுத்த உடனே நினைக்கல? தன்னுடைய பக்தியை அவ்வளவு குறைவா எடுப்படுறது. நமக்கு எனக்கும் இறங்கினன் எம்பிரான் இனிக்கும் பாவன நாமன், கோபாலகிருஷ்ண பாரதியார் பாட்டு. எனக்கும் இறங்கினன் எம்பிரான்னு நந்தனார் சந்தோஷப்பட்டாராம். எனக்கு கூட சுவாமி கிருபை பண்ணுவானா? அப்படி நான் என்ன பண்ணிவிட்டேன், எனக்கு இப்படி இவ்வளோ பெரிய கிருபை பண்ணியிருக்கானே சுவாமி அப்படின்னு அம்மா நல்லா தெரியும். ஆமாம் சுவாமி பண்ணுவான். அல்லொத்த கண்டன் எம்மான் அருள் தர வந்ததென்றார். அப்படி இந்த பெரிய புராண பெண்டிர் பாண்டிய நாட்டில் சைவம் தழைக்கும்படி மங்கையர்க்கரசி அம்மா, அப்புறம் சுவாமியே அம்மான்னு அழைத்த காரைக்கால் அம்மா, இவள் நம்மை பேணும் அம்மை கான்னு யார்கிட்ட சொல்றாரு? பார்வதிட்ட சொல்றாரு. அப்படிப்பட்ட எல்லோருக்கும் அம்மா. அவர் அவர்கள் கடைசியாக இருந்து சுவாமியோடு இருக்கின்ற அந்த முக்தி ஸ்தலத்திலே திருவாலங்காட்டை மிதிப்பதற்கு ஞானசம்பந்தர் அஞ்சுகிறார். ஊருக்கு வெளியிலேருந்து பாடுறார். இப்போ இன்னொரு விஷயம் சொல்ல பேசணும்னு நினைச்சேன் உங்க அனுமதியோட. இப்போ நம்ம அடியார்கள்லாம் பெரிய புராணத்தில் பார்க்கறச்சே சில அடியார்களை பற்றி குறைச்சலான செய்தி கிடைக்கிறது. சில அடியார்கள் அவர்களுடைய ஊர், மரபு, அவர்கள் என்ன செய்து கொண்டிருந்தார்கள், அதெல்லாம் கிடைக்கிறது. அப்படி பார்க்கும்போது சில அடியார்கள் வழி வழியாக அடியார்களாக வந்திருக்கிறார். அதையும் பார்க்குறோம். சிவபாத ஹிருதயர் அவர் வேதநெறி தழைத்தோங்க வேண்டும், சைவநெறி சிறப்பாக இருக்க வேண்டும் என்று தவம் செய்து பெற்ற பிள்ளை ஞானசம்பந்த பெருமான். அது மாதிரி சுந்தரமூர்த்தி சுவாமிகள் ஆச்சாரியால் சடையநாயனாருக்கும் இசைஞானி அம்மாவுக்கும் திருக்குமாரராக பிறக்கிறார். அரசிலம் குமரனாக வளர்கிறார். அவரை வந்து ஏற்கனவே அவர் கைலாயத்தில் விஞ்ஞாபனம் செய்து கொண்டபடி சுவாமி தடுத்தாட்கொள்ள வருகிறார். அந்த ஓலை காட்டி. அப்பெல்லாம் பெரிய புராணத்தில் சேக்கிழார் ரொம்ப அழகாக சொல்றார். ஒரு கோர்ட்டில், ஒரு நீதிமன்றத்தில் ஒன்றை நிறுவ வேண்டும் என்றால் ஆட்சியில், ஆவணத்தில், அயலார்த்தம் காட்சியில் மூன்றில் ஒன்றை காட்டுக. ஆட்சி இப்படிதான் நடக்கும், வழி வழியாக இதுதான் பழக்கம், ட்ரெடிஷன். ஆவணத்தில் டாக்குமெண்ட்டு கேட்கவே வேண்டாம், எழுதி கொடுத்தாச்சு.
இல்லை ஓரலாக சொல்லியிருக்காங்க, வாய்மொழியாக சொல்லியிருக்கிறார்கள் அப்படிங்கும்போது அதுக்கு யாராவது சாட்சி வேணும். நான் பீச்சில் நாங்கள் ரெண்டு பேர் தான் இருந்தோம், மழை கொட்டியிருந்தது, யாருமே இல்லை, இவர் எனக்கு பத்து லட்ச ரூபா தரேன்னு சொன்னார் அப்படின்னா நிற்காது நீதிமன்றத்தில், சாட்சி வேணும். அப்படி ஆட்சியில் ஆவணத்தில் அயலார்த்தம் காட்சியில் அப்படிங்கும்போது மூன்றில் ஒன்றை காட்டுகன்னு மூச்சியில் கிழித்த ஓலை படிவோலை மூல ஓலை மாட்சியில் வைத்திருந்தேன்னு சுவாமி அது படிவோலை தான் கிழிச்சான், ஏதோ ஒரிஜினல் என்கிட்ட இருக்குன்னு காமிக்கிறார். அதில் என்ன இருக்கு? சிவாச்சாரியார்கள் அந்த அந்த பரம்பரையே சுவாமிக்கு எழுதி கொடுத்ததா வச்சுக்கலாம் நம்ம. அது அற்புதமான அன்பின் சாசனம், அடிமை சாசனம் கிடையாது, அன்பின் சாசனம். அவர்களுக்கா சிவாச்சாரியர்களுக்கா யார் தலைமை ரெப்ரசன்டேட்டிவ் அப்படின்னா இந்த சுந்தரமூர்த்தி சுவாமிகளுடைய பாட்டனார், அவர் பேரும் ஊரன். அருமறை நாவல் ஆதிசைவன் ஆரூரன் செய்கை பெருமுனி வெண்ணைநல்லூர் பித்தனுக்கு யானும் என்பால் வருமுறை மரபுலோரும் வழித்தொண்டு செய்தற்கு ஓலை இருமையால் எழுதி நேர்ந்தேன் இதற்கு இவை என் எழுத்து அப்படின்னு சாசனம் எழுதி கொடுத்துருக்கார். எல்லா சிவாச்சாரிகள் சார்பாகவும் வெண்ணைநல்லூர் பித்தன் இந்த சிவபெருமானுக்கு யானும் என்பால் வருமுறை மரபுலோர், வழி வழியாக வரக்கூடிய என்னுடைய மரபைச் சேர்ந்தவர்கள் எல்லோரும் சிவபெருமானுக்கு வழித்தொண்டு செய்வதாக எழுதி கொடுத்தார். அதை வந்து அந்த திருவெண்ணைநல்லூர் நீதிமன்றத்திலே சுவாமி நிறுவுகிறார். அப்போ நம்பி ஆரூரை பார்த்து நீதிபதிகள் சொல்கிறார்கள், இதில் சந்தேகமே இல்லை, நீங்கள் அவருக்கு அடிமை அப்படி. உலகமே அவருக்கு அடிமை, இது ஸ்பெஷலாக இவருக்கு அடிமை டிக்ளரேஷன் ஆயிருக்கு. அப்படி வழி வழியாக வந்த அடிமை அவர் என்ன பண்ணிவிட்டார்? திருவாரூர்லேருந்து புறப்பட்டு பல க்ஷேத்திரங்களுக்கு போய் திருவொற்றியூர் வந்தார். திருவொற்றியூரில் மற்றொரு அம்மா இருக்கா, சங்கிலி அம்மா. முன்னமே விதித்தபடி அந்த அம்மாவை அவர் மணம் செய்ய வேண்டும். அதனாலே அவர் மனம் அம்மாவை மணம் செய்து கொள்ள வேண்டும் என்று விரும்பியது. சுவாமிகிட்ட கேட்டார். அந்த சுவாமி திருவிளையாடலாம் பண்றார். அதில் இந்த பறவை அம்மா ரொம்ப பெரியவங்க. இவர் கோச்சுண்டு தூது போன போது இவர் கோச் அம்மா கோயித்து கொண்டு இவர் வீட்டுக்குள்ள நுழைஞ்சா நான் உயிரை விட்டுடுவேன்னு இருக்கான். அப்போ வீட்டுக்கு போக முடியாமல் இவர் போய் பிரார்த்தனை பண்றார் சுவாமியை. சுவாமி என்ன வேஷம் எடுத்துட்டு போறாருன்னா, அம்மாவுக்கு தெரிஞ்ச ஒரு சிவாச்சாரியார் மாதிரி போறார். முதல்ல சுவாமி எடுத்திருந்த வேஷம் சிவாச்சாரியார். ஒரு ஒரு அம்பாசடரா ஒரு தூதுவரா போர்ச்சே எந்த வேஷத்துல போனா சிறப்பாக இருக்கும்னு சுவாமி முடிவு பண்ணார்னா சிவாச்சாரியார் வேஷத்துல போறார். சிவாச்சாரியார் வேஷத்துல போறாருன்னா வீடை தாண்டி உள்ள வரல, வாசல்ல நிற்கிறார். இதை வந்து சுவாமி நமக்கு இன்னொரு இடத்துலையும் காமிக்கிறார். பெண்கள் தனித்து இருக்கின்ற இடத்திற்கு ஆண் மக்கள் அப்படி செல்லிடக்கூடாது. அதுவும் ராத்திரி வேலை, அது பகல்லையே போக மாட்டார் அவர் சுவாமி. எங்க பார்க்குறோம் அதை? இன்னொரு அம்மா திருவெண்காட்டு நங்கை, அந்த ஊர் தான் தெரியும், பேர் தெரியாது, சிறுத்தொண்டருடைய மனைவி. இந்த சிறுத்தொண்டர் அடியார யாராவது இருக்காளா சாப்பிட்றதுக்குன்னு தேடிட்டு போயிருக்கார். அப்போ இவர் வைரவ சன்னியாசியாக அந்த வீட்டு பக்கம் வரார். உடனே அந்த சந்தன தாதிங்கிற அம்மா வந்து வாங்கோ எழுந்தருளுங்கோ, அடியாரை தேடின்னு தான் போயிருக்கார், அதை வந்துடுவார், நீங்கள் இங்கேருந்து எங்களுக்கு கிருப பண்ணணும்னு கேட்குறா. அப்போ இல்லைம்மா நீங்கள் அவர் வரட்டும் அப்படின்னோடனே நேராக போய் அம்மாவை அழைச்சின்னு விட்டான் திருவெண்காட்டு நங்கை. இவர் வைரவர் வந்தார், கிளம்பி போயிடுவார் போல இருக்கு அப்படின்னோடனே அவர் வேகமாக வந்து இப்போதை வந்துடுவார், நீங்களே வந்ததை பார்த்தா ரொம்ப சந்தோஷப்படுவார், உள்ள வாங்கணும்னா பெண்கள் தனித்து இருக்கும் இடத்திற்கு நாம் வரமாட்டோம் அப்படின்னு சுவாமி சொல்றார். இதெல்லாம் நம்ம நன்றாக பார்த்து தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயங்கள். அப்போ சிவாச்சாரியர் வேஷத்துல போறா, அம்மா முதல்ல மறுத்துடுறான். அவர் போனப்புறம் தான் தெரியுது வந்தவர் சாதாரணவர் இல்லை, ஆதி சைவர் இல்லை, அனாதி சைவர்னு தெரியுது. அப்புறம் சுவாமி சுவாமியாவே வரார். அம்மா அப்படி வீட்டு வாசப்படியை மிதிக்கிறார். அம்மா வந்து நமஸ்காரம் பண்ணி அப்புறம் இவர் சொன்னோன்னே நீங்கள் சொல்லி நான் செய்யாமல் இருப்பேனா அப்படின்றான். இது பறவை அம்மா. சங்கிலி அம்மா என்ன பண்ணுறா? சுவாமி சொன்னாலும் கண்டிஷன் போடுறான். சுவாமி சொன்னார் அப்படியே உத்தரவு அப்படின்னு தானே நம்ம சுவாமி கைத்தாலும் பேச முடியுமா? இந்திராதி தேவர் மாலாயன் யாரும் பேச முடியாது சுவாமிக்கு முன்னாடி. ஒரு அம்மா பேசுறா, பூமியில் இருக்கிற அம்மா. அந்த அம்மா பேர் சங்கிலி அம்மா, திருவொற்றியூர்ல இருக்கா. என்ன எது சுந்தரமூர்த்தி சுவாமியில கல்யாணம் பண்ணிக்கணுமா? அவர் திருவாரூர்னா அவர் பாட்டு கிளம்பி திருவாரூர் போயிட்டார்னா ஒற்றியூர் பெருமானை நான் எப்படி வணங்குறது? சுவாமி வந்து சொல்றாரு கனவுல, கல்யாணம் பண்ணிக்கோ, அவன் அவனை மாதிரி மேம்பட்டவன் கிடையாது, நீ அவனை கல்யாணம் பண்ணிக்கணும்னு சுவாமி கேட்கிறார். பாப்போம் யோசிப்போம், அதெல்லாம் சட்டுன்னு பண்ணிட முடியாது அப்படிங்கிற அம்மா. சிவருமான்ட்டையே மறுத்து பேசின அம்மா. என்ன காரணம்னா சிவபெருமானை உதாசீனமாவோ எதிர்த்தோ பேசணுங்கிறது நோக்கம் இல்லை. இந்த திருவொற்றியூர் பெருமான் மீது சங்கிலி அம்மாவுக்கு இருந்த பக்தி யாரும் கிடையாது. சுந்தரமூர்த்தி சுவாமி புறப்பட்ட போதும் அவர் திருவொற்றியூர் பெருமானை பிரியலை. தனி அந்த அம்மாவுடைய இயல்பு அப்பப்பா ரொம்ப பெரியவங்க. இதெல்லாம் நடக்கிறது. தூது போறார். முதல் தூது சும்மா ஒரு ஒரு வேடிக்கைக்காக போறார். அப்புறம் மறுபடியும் சுந்தரமூர்த்தி சாமி அப்போ நான் சொன்னேன் கேட்கல அப்படின்னா, நீ நீயா போனியான்னு கேட்குறேன். ஸோ கரெக்டாக பிடிச்சார் பாயிண்ட்டை ஆச்சாரியார்.
அது எப்படி அவ மறுப்பா அப்படின்னா, அப்புறம் சுவாமி மறுபடியும் போய் அவர்கள் இருவரும் அந்த சிவபெருமான் செய்த திருவிட திருவிளையாடலை நினைத்து உருகும்படியாக அவர்களை சேர்த்து வைக்கிறார். இதை கேள்விப்பட்டார் ஏயர்கோன் கலிக்காம நாயனார். ஆஹான்னு அவருக்கு கோபம் வந்துடுது. கோபம் வந்ததுன்னா என்னது, யாரோ ஒருத்த அவனுக்கு அவன் வந்து ஒரு காதல் மனைவி கோச்சுன்ட்டான்னு வந்து சுவாமி இங்கேருந்து தூது போவானா ஒரு ராத்திரியெல்லாம் அப்படிங்கிறது அவருக்கு நெஞ்சு நடுங்கி விட்டது. அந்த பெரியவரான பாடல், நம்பி ஆரூரர் நெஞ்சில் நடுக்கம் ஒன்றின்றி நின்று தம்பிரானாரை தூது தையல் பால் விட்டார் என்னும் இம்பரின் மிக்க வார்த்தை. இந்த உலகத்துல எல்லாம் அதிசயப்பட்டு சொல்கின்ற விஷயத்த ஏயர்கோனார் தாம் கேட்டு இவர் காதில் வந்து விழுந்துருத்து. இந்த மாதிரி திருவாரூர் அதிசயம், சுவாமியே தூது போனாராம், ஒரு முறை இல்லை இருமுறை. அவருடைய வேதங்களும் காணாத பாதங்கள் திருவாரூர் திருமண்ணிலே பட்டு அப்படின்னு போனோடனே வெம்பினார் அதிசயத்தார் வெறுவினார் விளம்பலுற்றார். இப்படி ஒரு காரியமா இந்த சுவாமி இப்படி பண்ணுவாரா அப்படின்னு ஆயிடுத்து. இதை அப்புறமா சுந்தரமூர்த்தி சுவாமி கேள்விப்படுறார். கேள்விப்பட்டு இவருடைய கோபம் மாற வேண்டும் என்று சுவாமியிட பிரார்த்தனை பண்ணி சுவாமியை ஒரு ஒரு வயிற்று வலி வரும்படியா பண்ணி, நம்பி யாரூரர் இங்கே வந்தால் உன்னுடைய சூளை நோய் தீரும் அப்படிங்கும்போது ஏயர்கோன் கலிக்காம நாயனார் சொல்றார், என்ன நியாயம் இது? எப்படி நியாயம்? எம்பிரான் எந்தை தந்தை தந்தை என் கூட்டமெல்லாம் தம்பிரான் நீரே. இதுதான் ரொம்ப முக்கியம் சைவ சித்தாந்தத்துல. உன்னை ஒழிய ஒருவரையும் நம்புகிறேன், சிவபெருமான் திருவடிக்கே பதித்த நெஞ்சும். அந்த கமிட்மெண்ட் சிவாங்கிறது ரொம்ப முக்கியம் சித்தாந்தத்துல சிவாச்சாரியாருக்கும். நான் ஒரு கூட்டத்தில் சிவாச்சாரியார் கூட்டத்தில் பேசினேன், தப்பா எடுத்துக்காதீங்க. சிவாச்சாரியார்கள்லாம் இப்போ கிரகாச்சாரியார் ஆயிட்டா, ஊரில் இருக்கிற சனி ராகு கேது குரு இவாளுக்கு தான் பூஜை நேரம் ஜாஸ்தியாக போயின்னு இருக்கு அப்படின்னு பேசினேன். அப்படி பேசின போது சில சிவாச்சாரியார்களுக்கு சற்று வருத்தம் ஏற்பட்டது. ஆனால் பேசி முடிச்சுட்டு வெளில வரேன், ரொம்ப ஆச்சரியமான விஷயம். மதுரையில் பேசினேன். சிவாச்சாரியாரோட திருமனைவியார்லாம் என்னை என்னை சூழ்ந்து கொண்டு ஆசீர்வாதம் செய்தார். நீங்க சொன்னது வாஸ்தவம் அப்படின்னு. அந்த அதான் அதான் இவர் மாதிரி குங்குளிக்கலை நாயனார் திருமணியார் மாதிரி பரமேஸ்வரனை அவர்கள் நன்றாக அறிந்து கொண்டிருக்கிறார். அப்ப ஏயர்கோன் கலிக்காம நாயனார் சொல்றார், எம்பிரான் எந்தை தந்தை தந்தை என் கூட்டமெல்லாம் தம்பிரான் நீரே என்று.
இதாயா தெய்வம். வழி வழி சார்ந்து வாழும் இம்பரின் மிக்க வாழ்க்கை என்னை நின்று ஈரும் சூளை என்னுடைய வயிற்று வலிய வம்பன ஆண்டு கொண்டான் ஒருவனோ தீர்ப்பான் வந்து. நீ போய் வாலண்டரியா நீயா போய் ஒரு ஆளை வம்புக்கு இழுத்து தானாகவே போய் ஒருத்தரை இழுத்து ஆட்கொண்ட அந்த ஆள் வந்து என்னை தீர்க்கிறதா அப்படிங்கிறார். அங்கதான் வந்து ஏயர்கோன் கலிக்காம நாயனார் சுந்தரமூர்த்தி சுவாமிகளுடைய பரம்பரையை தெரிந்து கொண்டு பேசினாராங்கிறத பார்க்குறோம். அதுதான் அந்த பாட்டு சொன்னேன். அருமறை நாவல் ஆதிசைவன் ஆரூரன் செய்கை பெருமுனி வெண்ணைநல்லூர் பித்தனுக்கு யானும் என்பால் வருமுறை. அப்போ பரம்பரை பரம்பரையா சிவபக்தியும் சிவகைங்கரியும் சிவபூஜா விசேஷமும் உடைய குடும்பத்தில் வந்த சுந்தரமூர்த்தி சுவாமிகள். அதே மாதிரி எந்தை தந்தை தந்தை அப்படின்னு பரம்பரையா சிவபக்தி செய்து கொண்டிருக்கின்ற ஏயர்கோன் கலிக்காம நாயனார் குடும்பம். இவர்களுக்கு வித்தியாசம் இல்லை. ஆனா ஏயர்கோன் கலிக்காம நாயனார் தெரிந்து கொண்டாரா? அந்த பாட்டை பார்க்கும்போது ஒரு இது வருது நமக்கு. நீ யாரையோ போய் பிடிச்சிண்ட, ஃப்ரெண்டா பிடிச்சிண்ட, தம்பிரான் தோழன்னு என்ன இல்லாம பண்ற, அந்த ஆளா வந்து என் சூளை நோயை தீர்க்குது என்று கேட்குறேன். இது எதுக்கு சொல்ல வருகிறேன் அப்படின்னா, இந்த சிவாச்சாரியார்களுடைய பரம்பரைங்கிறது லேசுப்பட்ட பரம்பரை. அர்ச்சனை செய்ய அருள் புரிந்த அண்ணலை மண்மிசை வீழ்ந்து இறைஞ்சி புற்றிடம் கொண்ட புராதானை பூங்கோயில் மேய பிரானை யாருக்கும் பட்டிடமாய பரம்பொருளை பார்வதி பாகனை. சிவாச்சாரியாருக்கு தலைவராக விளங்குகின்ற சுந்தரமூர்த்தி சுவாமிகள் சிவபூஜை செய்து கொண்டு சிவன் கோயிலில் இருக்க வேண்டியவர். அவருக்கு ஒரு எக்ஸம்ஷன் கொடுக்கிறார் பரமேஸ்வரன். என்ன எக்ஸம்ஷன்? நீ போய் தமிழ்ல பாடு. மற்ற சிவாச்சாரியர்கள்லாம் பூஜை பண்ணணும், கடமையாற்றணும், எல்லாம் ஆத்மார்த்த பூஜை பண்ணணும், அதுக்கப்புறம் சிவன் பரார்த்த பூஜை பண்ணணும், எல்லாம் இருக்கு. இவருக்கு ஒரு விதி விலக்கு அளிக்கின்றார், அர்ச்சனை பாட்டேயா. சுந்தரமூர்த்தி சுவாமிகளுக்கு தான் அர்ச்சனை பாட்டாகும். அதை அவன் தப்பா கோட் பண்றான் அறநிலைத்துறையில. அதனால ஒப்பற்ற பரம்பரை இந்த ஆதி சைவர் பரம்பரை. அவர்கள் என்றும் சிவபெருமானை துதித்து வாழ வேண்டும். சேக்கிழார் சுவாமி சொல்றார் தீட்சர்களை பற்றி சொல்லும்போது, அகலெடுத்து உயர்ந்த தில்லை அந்தனர் அகிலமெல்லாம் புகழ் திரு மறையோர் என்றும் பொதுநடம் போற்றி வாழ. இந்த நடராஜாவை என்றைக்கும் போற்றிக் கொண்டு தீட்சர் வாழட்டும் அப்படின்னு. அதே மாதிரி சிவாச்சாரியார்கள் என்றென்றும் சிவகைங்கரியம் செய்து கொண்டு சிவபூஜை செய்து கொண்டு எல்லோருக்கும் வழிகாட்டிகளாக இருந்து கொண்டு, கொங்க தேசத்தில் சிவாச்சாரியார்கள் தான் பல குடும்பங்களுக்கு குலகுருவாக இருக்கின்றார்கள். அதுபோல் தமிழ்நாட்டில் உள்ள சைவர்களுக்கெல்லாம் குலகுருவாக சிவாச்சாரிய பெருமக்கள் இருக்க வேண்டும் என்று விண்ணப்பம் செய்து கொண்டு இந்த அருமையான வாய்ப்பை எனக்கு அளித்த எல்லோருக்கும், கல்யாண்ஜி அவர்களுக்கும், நன்றியும் வணக்கமும் கூறி அமைகிறேன். திருச்சிற்றம்பலம்.
நன்றி திரு TR ரமேஷ் அவர்களே. திரு TR ரமேஷ் அவர்கள் ஆலயம் வழிபடுவோர் சங்கத்தின் தலைவராக இருக்கிறார். தமிழ்நாடு அரசு செய்த தவறுகளெல்லாம் சுட்டிக்காட்டி பல வழக்குகளை தொடுத்து வெற்றியும் பெற்றிருக்கார். அது பற்றி இன்னும் ஒரு நிகழ்ச்சியில் காண்போம். நேயர்களே, இத்துடன் நம்முடைய இன்றைய நிகழ்ச்சிகள் நிறைவடைகின்றன. மீண்டும் அடுத்த ஞாயிற்றுக்கிழமை நாம் சந்திப்போம். நன்றி, மீண்டும் வாழ்க.
நமஸ்காரம். சிவசிதம்பரம்.